ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், 2034 வந்து சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட், அதாவது 2030ங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்டை முடிச்சிட்டாங்க. 2034 வந்து எல்லாருமே இந்த உலகமே எதிர்பார்த்த மாதிரி ஒரு ஃபுட்பால், ஃபீஃபாவுடைய ஃபுட்பால் மேட்ச் வந்து 2034 இங்கே சவுதி அரேபியாவில் தான் நடக்க போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், 2034 வந்து சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட், அதாவது 2030ங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்டை முடிச்சிட்டாங்க. 2034 வந்து எல்லாருமே இந்த உலகமே எதிர்பார்த்த மாதிரி ஒரு ஃபுட்பால், ஃபீஃபாவுடைய ஃபுட்பால் மேட்ச் வந்து 2034 இங்கே சவுதி அரேபியாவில் தான் நடக்க போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, நிறைய கிரவுண்ட்ஸ்கள் வந்து சவுதி முழுக்க, இந்த தமாம், ஜித்தா, அதே மாதிரி ரியாத், அந்த மாதிரி இப்படி நிறைய ஏரியாவுக்குள்ளே வந்து புதிய புதிய ஸ்டேடியம்கள் வந்து அமைக்கிறதுக்கு வந்து திட்டமிடல் செஞ்சு நிறைய ஸ்டேடியம் வந்து அமைக்கிறதுக்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இன்றைக்கு ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இருக்கிறதுக்கு பக்கத்தில் வந்து, அதாவது எந்த ஏரியான்னு சொன்னால், முவாசிலியா அப்படிங்கிற ஒரு ஏரியாவில், முவாசிலியா எஃப்எம் கரெக்ட், முவாசிலியா அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் வந்து ஒரு ஆல்ரெடி வந்து ஒரு கிரவுண்ட் இருக்குது. இந்த கிரவுண்டு வந்து வந்து கிரவுண்ட், அதாவது ஸ்டேடியம்களுடைய முத்து அப்படின்னு சொல்லி கூப்பிடக்கூடிய அழைக்கக்கூடிய ஒரு கிரவுண்ட். இது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், முவாசிலிங்கிற ஏரியாவில் பாருங்கள். இந்த என்ன இருக்குது, இந்த கிரவுண்ட் அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். வளர்ச்சி டென்ட் மாதிரி அமைப்பில் தான் வளர்ச்சி எல்லாமே இருக்குது. இந்த டென்ட் மாதிரி இருக்கிற அமைப்பையும் தாண்டி இங்கே எப்படி இருக்குன்னு சொன்னால், கொடை அமைப்பில் வளைச்சி பாருங்கள். கொடை மாதிரி கொடைகளை வந்து வளைச்சி நிற்க வச்ச மாதிரி அப்படி ஒரு அமைப்பில் தான் இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து இதை வந்து ஏன் இது இப்போ ரினோவேஷனில் இருக்குது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து இது வந்து ஒரு கட்டட புனர் நிர்மாணத்தில் இருக்குது, மில் திருத்த வேலைகள் இருக்குது. ஏன்னு சொன்னால், இதுக்கு முதல் வந்து இந்த இடத்துல வந்து 58,000 மக்கள் வந்து ஒரு ஒன்று கூடல், ஒரு நிகழ்ச்சியாக இருக்கலாம், அல்லது ஒரு ஒரு ஃபுட்பால் மேட்ச் நடக்கக்கூடிய இதாக இருக்கலாம், ஈவெண்ட்டாக இருக்கலாம். ஸோ அந்த டைமில் வந்து 58,000 மக்கள், 58,000ங்கிறது சின்ன கணக்கு இல்லை, 58,000 மக்கள் வந்து ஒரே நேரத்தில் வந்து ஒன்று கூடக்கூடிய ஒரு இடம் தான் இந்த இடம்.
அதை இப்போ ரினோவேஷன் பண்ணி திருப்பி நிர்மாணம் பண்ணி அவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு சொன்னால் 72,000 மக்கள் வந்து ஒரு நேரத்தில் ஒன்று கூடக்கூடிய மாதிரி பெரிசாக்க போகிறாங்க. இன்னும் வந்து இந்த கிரவுண்டை வந்து இன்னும் பெரிசாக்கி இன்னும் ஒரு கிட்டத்தட்ட 58,000ல இருந்து 72,000ங்கிறது வந்து ஒரு எத்தனை ஆயிரம், கிட்டத்தட்ட ஒரு 14,000 மக்களை வந்து இன்னும் வந்து 14,000 மக்களுங்கிறது வந்து எப்படின்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு தொகை தான் அந்த 14,000ங்கிறது. அந்த 14,000 மக்கள் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து உள்ளே எடுக்கலாம்ங்கிற ஒரு கணக்கிடும்படி தான் அவங்க அந்த கிரவுண்டை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக்குறாங்க. அதுக்குரிய வேலைப்பாடு தான் நடக்குது பாருங்க. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதை இந்த கிரவுண்ட் அமைப்பு இப்படி தானே இருக்குது. இந்த கிரவுண்டை வந்து உங்களுக்கு காட்டணும். இது நான் இப்போ இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அடிக்கடி ட்ராவல் பண்ணக்குள்ள பார்த்துட்டு போகிற ஒரு கிரவுண்ட் தானே இது, ஸ்டேடியம். இதை உங்களுக்கு கட்டாயம் காட்டணும்னு நினைச்சேன். ஸோ பாருங்கள் என்ன இருக்குது, இந்த அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி. இதை வந்து ரினோவேஷன் பண்ணதுக்கு அப்புறமா வந்து இப்படி தானே இது இருக்க போகுது.